சரி சரி அண்ணா கிட்ட, அண்ணா அண்ணா ரொம்ப கிட்ட அண்ணா அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லாத, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட இல்லாத, இதுவரை அதிகாரத்திற்கு வராத நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டை தாண்டி, இந்தியாவை தாண்டி இன்னொரு நாட்டில் மிக முக்கியமான ஒரு மக்கள் பணியை செய்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. அப்படி என்ன மக்கள் பணியை நாம் தமிழர் கட்சி செய்தது, எந்த நாட்டில் செய்தது, யாருக்கு செய்தது என்பது பற்றி தான் பேச போகிறோம். நாகப்பட்டினம் மாவட்டத்தை சார்ந்த கவாஸ்கர் என்கிற நபர், அவர் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு அவர் ஒரு எழுபத்தி ஐந்தாயிரம் பணத்தை கட்டி ஒரு ஏஜென்ட் மூலமாக வெளிநாட்டிற்கு செல்கிறார், சவுதிக்கு செல்கிறார். அங்கே வீட்டு வேலைக்காக அழைத்து செல்லப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறாங்க அவரை. ஆனால் அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அவரை ஒரு பாலைவன வனத்துல ஒட்டகம் மேய்ப்பதற்கு விட்டுருக்கிறாங்க. ஒட்டகம் மேய்ப்பது மட்டுமல்லாமல் அங்கே வந்து அவர் இன்னும் ரொம்ப சொல்ல முடியாத அளவிற்கு மோசமான முறையில் நடத்தப்பட்டிருக்கிறார். மோசமான வேலைகள் எல்லாம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு ரெண்டு சூப்பர்வைசர்ஸ், மேற்பார்வையாளர்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்களா, அந்த ரெண்டு பேருமே பெண்கள். அந்த ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் இவரை கொடுமைப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துகிறார்கள். பாலியல் ரீதியான சீண்டல்கள் வரைக்கும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த இடத்துல சிக்கி தவிச்சிருக்கிறாரு. அவர் வந்து பாலைவன நாடு, எந்த உதவியும் இருக்காது, சுற்றி இருக்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ எப்படி இங்கிருந்து வெளியே வருவது? குடும்பம் இங்கே இருக்கு, குடும்பத்துக்கு தகவல் சொல்லக்கூட முடியலை. அவ்வளோ கொடுமைப்படுத்தப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன செய்கிறார் அப்படின்னா, அவரோடு வேலை செய்து கொண்டிருந்த ஒரு நைஜீரியா நாட்டை சார்ந்தவர், அந்த நைஜீரியா நாட்டை சார்ந்தவர்கிட்ட சொல்லி அவர் மூலமாக இங்கே நாகப்பட்டினத்திற்கு அவருடைய குடும்பத்திற்கு தகவல் கொடுக்கப்படுகிறது. இந்த மாதிரி உங்கள் கணவர் இந்த மாதிரி அவர் வந்து இங்கே சிக்கி தவிக்கிறார், அவரை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளை செய்யுங்கள் என்று சொல்லி அவங்களுக்கு தகவல் வருது. நீங்கள் பொதுவாக நீங்கள் பாருங்களேன், இப்படி ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பம், எந்த விதமான ஒரு வசதி வாய்ப்புகளோ பெரிய பின்புலங்களோ இல்லை ஏதாவது பெரிய தொடர்புகளோ எதுவுமே இல்லாத ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு நபர் வெளிநாட்டில் இருக்கிறார், குடும்ப தலைவர் வெளியே சிக்கியிருக்கிறார். இப்படி ஒரு தகவல் வருது, உங்கள் கணவர் இந்த மாதிரி சிக்கியிருக்கிறாரு, அவரை மீட்டெடுங்கள் அப்படின்னா என்ன செய்வாங்க? ஏதோ தெரிந்த ஊர் என்றால் கூட ஏதோ ஒன்று அவங்க செய்வாங்க. இப்போ தெரியாத ஒரு நாடு, இன்னொரு நாடு, ஒரு பாலைவன தேசத்துல இவ்வளவு சிக்கல்களுக்கு அவர் ஆளாகி இருக்கிறார். என்ன செய்வதென்று தெரியாம அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா பல முயற்சிகள் எடுத்து பார்க்கிறார்கள், எதுவுமே நடக்கல. நாம் தமிழர் கட்சியை நோக்கி வருகிறார்கள் அவர்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய நாகப்பட்டினம் நாடாளுமன்ற பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அண்ணன் அப்பு அவர்கள் அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி கணவருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க, அவரை எப்படியாவது மீட்டெடுக்க முடியுமா, எப்படியாவது நீங்கள் தான் மீட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரிக்கையை அவரிடம் வைக்கிறார்கள். அவர் உடனடியாக நாம் தமிழர் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அண்ணன் பாக்கியராஜன் அவர்களுக்கு இந்த தகவலை கடத்தி, அண்ணன் பாக்கியராஜன் அவர்கள் அண்ணன் seeman அவர்களுக்கு இந்த தகவலை கடத்தி, அண்ணன் seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய வளைகுடா பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ரவிவர்மன் அவர்களிடம் இந்த செய்தியை கடத்தி, அவர் மூலமாக செந்தமிழர் பாசறை பொறுப்பாளர்களுக்கு இந்த தகவல் போகிறது. எப்படியாவது அவரை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்கிற தகவல் இங்கிருந்து கடத்தப்பட்டதும் உடனடியாக செந்தமிழர் பாசறை பொறுப்பாளர்கள் அந்த நைஜீரியா நாட்டை சார்ந்த அவரோடு கவாஸ்கர் அவர்களோடு சேர்ந்து வேலை செய்யக்கூடிய அந்த நபர் இருக்கிறார் இல்லையா, அவரை தொடர்பு கொண்டு இவர் எங்க வேலை செய்கிறார் என்கிற அந்த இடத்தை கண்டுபிடித்து அந்த இடத்துக்கு நேரடியாக போயிட்டாங்க. ஆறு பேர் போயிருக்கிறாங்க. செந்தமிழர் பாசறையினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய அண்ணன் கோபாலகிருஷ்ணன் அவர்கள், அண்ணன் வினோத்குமார் அவர்கள், அண்ணன் ஜெகன்சேகர் அவர்கள், அண்ணன் மணிமாறன் அவர்கள், அண்ணன் முருகேசன் அவர்கள், அவர்களோடு தூதரகத்தின் தன்னார்வலரான அசஃப் அலி, இந்த ஆறு பேர் அந்த பாலைவன தேசத்துல இவரை தேடி போறாங்க. அங்கே போய் அவரை பார்க்குறப்போ அவருடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்கு. உண்மையிலே அவர் வந்து அழுது புலம்பி கொண்டிருக்கிறார். அங்கே அங்கே போய் அந்த பண்ணை, அந்த ஒட்டக பண்ணை எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பண்ணையினுடைய முதலாளி அவர்கிட்ட போய் பேசுகிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் இயல்புங்க, இந்த மாதிரி சம்பவங்கள் கஷ்டங்கள் எல்லாம் இந்த மாதிரி வேலைக்கு வர்றவங்களுக்கு இருக்கிறது இயல்பு தான், இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா என்று சொல்லி அவர் அவர் தரப்பில் ஒரு விளக்கத்தை கொடுக்குறார். சரிங்க, நாங்கள் அவரை மீட்டெடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னதும், அப்படியெல்லாம் நீங்கள் மீட்டெடுத்துட்டு போக முடியாது, அப்படி நீங்கள் மீட்டெடுத்து செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் வந்து அவருடைய விசாவுக்கான கட்டணம் ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாவை நீங்கள் வந்து எனக்கு தந்தாகணும், அது தந்துட்டீங்கன்னா நீங்கள் கூப்பிட்டு போங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று அவர் வந்து சொன்னதும், அப்போ இந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுனா கவாஸ்கரை மீட்டெடுத்து விடலாம். அப்போ அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கவாஸ்கர் அவர்களிடம் இருக்குமா? அவரே பிழைப்பு தேடி போயிருக்கிறார். போன இடத்திலும் அவருக்கு சரியான வேலையும் இல்லை, சம்பளமும் இல்லை, சாப்பாடு கூட இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த கவாஸ்கரிடம் அவரிடம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்பது மனிதத்தன்மையற்ற செயல் என்பதை உணர்ந்த நாம் தமிழர் கட்சியின் செந்தமிழர் பாசறை பொறுப்பாளர்கள் அவர்களே தங்களுக்குள்ளால் நிதி திரட்டி, இந்த இவங்க சொல்லுவாங்க இல்லையா, திரள் நிதி திரள் நிதி என்று, அதே போன்று நிதி திரட்டி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை அந்த உரிமையாளரிடம் கொடுத்துவிட்டு கவாஸ்கரை அந்த இடத்திலிருந்து மீட்டெடுத்து அவருக்கு பயணச்சீட்டையும் போட்டு, அதான் ஃப்ளைட் டிக்கெட், அந்த டிக்கெட்டையும் போட்டு அவரை அங்கிருந்து நேரடியாக திருச்சி விமான நிலையத்திற்கு அழைத்து வந்து வந்து அவர் வந்து வந்து இறங்குறாரு.
அவருடைய குடும்பத்தை திருச்சி விமான நிலையத்திற்கு அழைத்து வந்தது அண்ணன் அப்பு அவர்கள் தான். நாகப்பட்டினத்திலிருந்து அண்ணன் அப்பு அவர்கள் கவாஸ்கர் அவர்களுடைய குடும்பத்தை அழைத்து திருச்சி விமான நிலையத்துக்கு கூட்டிட்டு வர்றாரு. அதே நேரத்தில் அங்கே திருச்சி விமான நிலையத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் அண்ணன் பிரபு தனபாலன் அவர்கள், சோழசூரன் அவர்கள், ரஞ்சித் அவர்கள், அவர்கள் எல்லோருமே அந்த இடத்தில் நின்று, அதேபோல் அண்ணன் ரவிவர்மன் அவர்கள் அவரும் அந்த இடத்திலிருந்து குடும்பத்தோடு ஏதோ தங்களுடைய குடும்பத்திலிருந்து ஒரு நபர் வருவது போன்ற ஒரு உணர்வோடு அந்த இடத்தில் போய் நின்று அவர்களை வரவேற்ற போது கவாஸ்கர் அவர்களும் அவருடைய குடும்பத்தினரும் கண்ணீரோடு கண்ணீர் மல்க நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்த அந்த காட்சிகள் இருக்கிறது இல்லையா? அந்த காட்சிகளை பார்ப்பவர்களுக்கு உண்மையிலே கண்கள் ஈரமாகும். ஏன்னா அவ்வளவு கொடுமைக்கு ஆளாகி இருக்கிறார். இது மற்றவர்களுக்கு இந்த செய்தி வந்து ஒரு சாதாரண செய்தியாக இருக்கும். ஆனால் இதே போன்று பாதிப்புக்குள்ளாகி இருக்கக்கூடிய நபர்கள், பாதிப்புக்கு ஆளாக்கப்பட்ட நபர்கள், அவர்களுக்கு தான் தெரியும் இந்த வலி. எதுவுமே தெரியாத, மொழி தெரியாத, ஆள் அடையாளம் தெரியாத, எந்த விதமான உதவியும் இல்லாத ஒரு இடத்துல நான் உயிரோடு திரும்ப வருவேனா இல்லையா என்கிற உணர்வோடு ஒரு மனிதன் ஒரு பாலைவனத்தில் இல்லை ஏதோ ஒரு இடத்தில் வெளிநாட்டில் பாதிப்புக்குள்ளாகி இருப்பான் இல்லையா? அவர்களுக்கு தெரியும் இந்த உதவி எப்படிப்பட்ட உதவி என்பது. உண்மையிலே செந்தமிழர் பாசறை நிர்வாகிகளுக்கு நம்ம வந்து மனம் நிறைந்த வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் இதே போன்ற உதவிகளை செந்தமிழர் பாசறை செய்வது இது முதல் முறை அல்ல. நானே தனிப்பட்ட முறையில் செந்தமிழர் பாசறையிடம் அங்கிருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் பல உதவிகளை கேட்டிருக்கிறேன். கேட்ட அத்தனை உதவிகளுக்கும் அவங்க வந்து உதவி செஞ்சிருக்கிறாங்க, அந்த தீர்வை பெற்று தந்திருக்கிறார்கள். அதில் வந்து உண்மையிலே அவர்களை பாராட்ட வேண்டும். அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. செந்தமிழர் பாசறை செந்தமிழர் பாசறை ஏதோ வெளியே இருக்குது, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு கிளை பிரிவாக அங்கே இருக்கிறது என்றுதான் பலரும் நினைத்திருப்பார்கள். அப்படி இல்லை. செந்தமிழர் பாசறை வந்து ஏதோ ஒரு பிரிவாக இருக்கிறது, ஏதோ ஒரு அமைப்பாக அங்கே இருக்கிறது என்று கடந்து சென்று விட முடியாது. செந்தமிழர் பாசறை செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் உண்மையிலே வந்து பெரிய வேலைங்க. இது ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலைங்க. இது ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலை. இப்போ அங்கே வந்து இப்போ ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணம், அந்த பணத்தை கட்டினீங்கன்னா எடுத்துகிட்டு போகலாம் அவர் சொல்கிறாரு. அப்படி இல்லைன்னா நீங்கள் சட்ட ரீதியாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்கிறார். சட்ட ரீதியாக பார்க்க வேண்டும் என்றால் ஆறு மாத காலம் ஆகுமா? அப்போ அந்த அந்த மனுஷன் அவரால் ஒரு நாள் கூட அங்கே இருக்க முடியலை. அப்போ ஆறு மாத காலமெல்லாம் என்னால் இருக்க முடியாதுங்கன்னு அவர் சொல்கிறாரு. உடனடியாக அவரை இங்கே அத்தனை தேவைகளையும் செய்து அதற்கு தேவைப்பட்ட எல்லா வேலைகளையும் செய்து முடித்து கூட்டிகிட்டு வர்றாங்கன்னா இது ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலை, ஒரு அரசு செய்திருக்க வேண்டிய வேலை. அப்போ ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலையை செந்தமிழர் பாசறை செய்கிறது என்றால் அப்போ செந்தமிழர் பாசறை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த வேலைகளை செய்கிறது என்பதை நம்ம வந்து பார்க்க வேண்டும். நான் இதில் வந்து நிறைய பேர் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு ஏதாவது உதவிகள் இப்போது தேவைப்படலாம், இல்லை பிற்காலத்தில் தேவைப்படலாம், வெளிநாடுகளில், குறிப்பாக அரபு நாடுகளில். அப்படி யாருக்காவது உதவிகள், இது மாதிரியான உதவிகள் இல்லை வேறு ஏதாவது உதவிகள், நிறைய பேர் நீங்கள் பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளிநாட்டிற்கு வேலைக்கு போகிறதுக்கு இங்கே ஏஜென்ட்டுக்கிட்ட பணம் கட்டுவீங்க. ஆனால் அங்கே என்ன வேலைக்கு போகிறோம், அங்கே வேலை உண்மையிலே இருக்குதா, இவன் சொல்லக்கூடிய வேலையை தருவானா, இல்லை இந்த வீட்டு வேலைக்கு அழைத்து செல்கிறேன் என்று சொல்லி அங்கே ஒட்டகம் மேய்க்க அனுப்புகிறான் இல்லையா, அது மாதிரி ஆகிவிடுமா என்கிற அச்சம் எல்லோருடைய மனதிலும் இருக்கும் இல்லையா? அது போன்ற அச்சம் இருக்கக்கூடிய நபர்கள் இனிமேல் நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. அங்கே செல்வதற்கு முன்பு அங்குள்ள முழுமையான தகவல்களை, முழுமையான உதவிகளை, அங்கே இருக்கக்கூடிய உண்மை நிலை என்ன என்பதை உங்களுக்கு எடுத்து செல் சொல்வதற்காக, அங்கே உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்படுகிறது என்றால் அந்த உதவிகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் வேற யாரையுமே அணுக வேண்டிய அவசியம் இல்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய செந்தமிழர் பாசறை நிர்வாகிகளை நேரடியாகவே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். S T P gulf dot O R G என்கிற வலைதளத்திற்குள்ளால் சென்றால் போதும், அங்கே செந்தமிழர் பாசறை நிர்வாகிகளுடைய தொடர்பு, அவர்களை எப்படி தொடர்பு கொள்ள வேண்டும் என்கிற அவர்களுடைய தொடர்பு எண் அங்கே இருக்கும். நீங்கள் அவர்களை தொடர்பு கொண்டு எல்லா விதமான உதவிகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது நாம் தமிழர் கட்சியினர் தான் பெற்றுக்கொள்ள முடியுமா? நான் வந்து நாம் தமிழர் கட்சியெல்லாம் இல்லைங்க, எனக்கு செந்தமிழர் பாசறை உதவி செய்யுமா என்று கேட்டால் எல்லோருக்கும் உதவி செய்யும். நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியினருக்கானதல்ல, அனைத்து உயிரினங்களுக்குமான அரசியலை செய்யக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியினுடைய செந்தமிழர் பாசறை நீங்கள் ஒரு உதவி கேட்டால் நீங்கள் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவரா இல்லை அந்த கட்சியை சார்ந்தவரா, எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான், எல்லோருக்கும் உதவி செய்வதற்கு தயாராக செந்தமிழர் பாசறை எப்போதும் இயங்கும், இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு முறை கூட செந்தமிழர் பாசறை நிர்வாகிகளுக்கு நம்முடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய மக்கள் பணி, நற்பணி மேலும் மேலும் தொடரட்டும்.